கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். தேவனால் முன்குறிக்கப்பட்ட திட்டத்தை எந்த மனிதனுடைய முயற்சியினாலும் தடுத்து நிறுத்திவிட முடியாது என்பதற்கு இப்போது இஸ்ரேல் ஹமாஸ் யுத்தம் ஒரு சாட்சியாக மாறியிருக்கிறது. பெரிய வல்லரசு நாடாகிய அமெரிக்க ஜனாதிபதியாகிய ட்ரம்ப் மூலமாக கொண்டு வரப்பட்ட இருபது அம்ச அமைதி திட்டம் இப்போது முறிக்கப்பட்டு நொறுக்கப்பட்டு விட்டது. எந்த அமைதி ஒப்பந்தமும் எங்களை தடுக்க முடியாது என்று இஸ்ரேல் பிரதமர் பெஞ்சமின் நெத்தன்யாகு இப்போது கூறிவிட்டார். எப்படிப்பட்ட வார்த்தைகள் பாருங்கள். ஹமாஸ் தீவிரவாதிகளை மிக தீவிரமாக தாக்குவதற்கு இஸ்ரேல் இராணுவத்திற்கு உத்தரவிடப்பட்டுள்ளது. எகிப்தில் நடந்த முதலாம் கட்ட அமைதி ஒப்பந்தத்தின் போது இஸ்ரேலின் பணைய கைதிகளில் உயிரோடு இருந்த அத்தனை பேரும் மீட்கப்பட்டு விட்டார்கள். அப்போதும் கூட இஸ்ரேல் இராணுவம் ஆங்காங்கே தாக்கி கொண்டுதான் இருந்தது. இப்போதும் காசாவின் அறுபது சதவிகித இடம் இஸ்ரேல் இராணுவத்தின் கட்டுப்பாட்டில் தான் இருக்கிறது. பட்டயத்தை எடுத்தவன் பட்டயத்தால் தான் சாவான் என்கிற வேத வசனத்தின்படி தீவிரவாதி திருந்த போவதே இல்லை. ஹமாஸ் ஆயுதங்களை போட முடியாது என கூறிவிட்டது. ஹமாஸை அழித்து முடித்து எல்லா சுரங்கங்களையும் இடித்து முழு காசாவையும் இஸ்ரேலின் இராணுவ கட்டுப்பாட்டில் கொண்டு வரும் வரை யுத்தம் தொடரும் என்று இஸ்ரேல் பிரதமரும் பாதுகாப்புத்துறை அமைச்சரும் கூறிவிட்டார்கள். காரணம், இஸ்ரேல் இராணுவம் காசாவின் அறுபது சதவிகித பகுதியை கட்டுப்படுத்தி முகாமிட்டிருக்கிறது. அங்கே ஒரு மஞ்சள் கோடு என்று ஒரு பகுதியை குறிப்பிட்டு அந்த மஞ்சள் கோட்டின் அருகே காசாவில் உள்ள யாரும் வந்தால் அதை தாண்ட முயற்சித்தால் கொல்லப்படுவீர்கள் என்று ஏற்கனவே இராணுவம் அறிவித்தது. அந்த கோட்டின் அருகே வருகிறார்கள் வருகிறார்கள் என்று சொல்லியே இஸ்ரேல் இராணுவம் அநேக முறை ஆங்காங்கே தாக்குதல் நடத்தியது. இவை இந்த போர் நிறுத்த ஒப்பந்தம் நடந்த பிறகு சில நாட்களாக நடக்கிற சம்பவங்கள் ஆகும். காசா முழுவதும் இஸ்ரேல் மொசாட் உளவாளிகளை இறக்கிவிட்டிருக்கிறது. அவர்கள் அந்த அமைதி ஒப்பந்த நாட்களில் உள்ளே சுற்றி திரிந்து எந்தெந்த இடங்களிலெல்லாம் அடுத்து தாக்க வேண்டும் என்று உளவு பார்த்து ஏற்கனவே இஸ்ரேல் இராணுவத்திடம் கூறிவிட்டார்கள். இப்போது அதற்கேற்றாற்போல் சில ஹமாஸ் தீவிரவாதிகள் சுரங்கத்திற்குள்ளிருந்து பின்பக்கம் வழியாக காசாவில் இருந்த இஸ்ரேலின் இராணுவ நிலைகள் மீது மஞ்சள் கோட்டை தாண்டி சுட்டதாகவும், இதனால் இஸ்ரேலின் இராணுவ வீரர்களில் இரண்டு பேர் இறந்து போனதாகவும், எனவே ஹமாஸ் ஒப்பந்தத்தை மீறிவிட்டது என்று கூறி இஸ்ரேல் இப்போது காசாவை மிக தீவிரமாக தாக்க ஆரம்பித்து விட்டது. அமைதி ஒப்பந்த நாட்களில் ஹமாஸ் தீவிரவாதிகள் வெளியே தெருக்களில் ஃப்ரீயாக நடமாடிய பகுதிகளை இஸ்ரேலின் உளவாளிகள் கண்டுபிடித்து சொல்லியிருந்த இடங்களிலெல்லாம் இப்போது இஸ்ரேல் இராணுவம் தாக்கியதில் ஹமாஸின் மூன்று முக்கிய தீவிரவாத தளபதிகள் கொல்லப்பட்டிருப்பதாகவும் மேலும் ஐம்பதுக்கும் மேலானோர் கொல்லப்பட்டு விட்டதாகவும் கூறப்படுகிறது. அது மாத்திரமல்ல, மறுபடியும் யுத்தம் தீவிரமடைந்தால் காசா மக்களை மறுபடியும் வேறு இடத்திற்கு இடம்பெயருமாறு இஸ்ரேல் ராணுவம் கூறியிருப்பதாகவும் சொல்லப்படுகிறது. காசா முழுவதும் மக்கள் அங்கும் இங்கும் ஓடிக்கொண்டிருக்கிறார்கள். இஸ்ரேல் ரஃபா எல்லை பகுதியில் விமான தாக்குதல் நடத்தி எகிப்தின் எல்லை பகுதியாகிய ரஃபா எல்லையை இஸ்ரேல் ராணுவம் மூடிவிட்டது. இனி எப்போது திறக்கப்படும் என்று யாருக்குமே தெரியாது. அந்த வழியாகத்தான் உணவு போன்ற நிவாரண பொருட்கள் காசாவுக்குள் சென்றது. இப்போது ரஃபா எல்லை மூடப்பட்டு விட்டது. உணவுப் பொருட்கள் காசாவுக்குள் செல்வதும் நிறுத்தப்பட்டு விட்டது. இஸ்ரேலின் இறந்த பணைய கைதிகளின் உடல்களை எங்களால் கண்டுபிடிக்க முடியவில்லை. அந்த உடல்கள் கட்டிட இடிபாடுகளுக்குள் இருப்பதால் எங்களால் கண்டுபிடிக்கவே முடியவில்லை என்று ஏற்கனவே ஹமாஸ் கூறிவிட்டது. இதை எதிர்பார்த்திருந்த இஸ்ரேல் ஹமாஸ் போர் நிறுத்த ஒப்பந்தத்தை மீறிவிட்டது என்று ஏற்கனவே யுத்தத்தை அதிகப்படுத்த ஆரம்பித்து விட்டது. இதற்கிடையில் காசாவுக்குள் ஹமாஸ் மட்டுமல்லாமல் இன்னும் ஏகப்பட்ட பல்வேறு தீவிரவாத குழுக்கள் இருக்கின்றன. இந்த எல்லா தீவிரவாத குழுக்களும் ஹமாஸ் தீவிரவாத குழுவோடு சேர்ந்துதான் இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்று அக்டோபர் ஏழில் இஸ்ரேலை தாக்கினார்கள். ஆனால் இப்போது அந்த பெரும்பாலான தீவிரவாத குழுக்களும் ஹமாசுடன், அதாவது அந்த தீவிரவாத குழுக்களும் ஹமாஸும் காசாவில் தங்களுக்குள்ளாகவே ஒருவரை ஒருவர் அடித்து கொண்டு கொலை செய்கிறார்கள், மரித்து போகிறார்கள். உலகத்தின் பணக்கார நாடுகள் கொடுத்த நிதி உதவியில் வேலை செய்யாமல் சாப்பிட்டு கொண்டு அவர்கள் கட்டி கொடுத்த அடுக்குமாடி குடியிருப்புகளில் வசதியாக வாழ்ந்து கொண்டிருந்தவர்கள் அந்த இலவச பணத்தை வைத்து இஸ்ரேல் நாட்டையும் யூதர்களையும் அழிப்பதற்காக நிலத்துக்கடியில் சுற்றி சுற்றி சுரங்கங்களை தோண்டினார்கள். இஸ்ரேலை உலக வரைபடத்திலிருந்தே அகற்றி விடுவதையே லட்சியமாக கொண்டு அமெரிக்கா பெரிய சாத்தான், இஸ்ரேல் குட்டி சாத்தான் என்று கோஷம் எழுப்பிக் கொண்டு, அதாவது அமெரிக்கா பெரிய சாத்தானாம், இஸ்ரேல் குட்டி சாத்தானாம், இப்படி கோஷம் எழுப்பிக் கொண்டு யூதர்களை அழிக்க வேண்டும் என ஆசைப்பட்டு அவர்கள் எல்லோருமே சேர்ந்து தீவிரவாத, அதாவது தீவிரவாதி பொதுமக்கள் என்றெல்லாம் அங்கே பிரிக்க முடியாது, எல்லோருமே சேர்ந்து இஸ்ரேலை தாக்கினார்கள். இஸ்ரேல் மீது பல முனை தாக்குதல் ஒரே நேரத்தில் நடத்தினார்கள். தரை வழியாக, வான் வழியாக, கடல் வழியாக, சுரங்கங்கள் வழியாக ஐயாயிரம் பேருக்கும் அதிகமானோர் இஸ்ரேலுக்குள் நுழைந்து தாக்கினார்கள். பின் விளைவுகளை தெரிந்துதானே தாக்கினார்கள். காலம் காலமாக இஸ்ரேலின் குணத்தை, யூதனுடைய புத்தியை அருகிலிருந்து பார்த்தும் கூட மதியீனமாக புத்தியீனமாக இப்படி தாக்கினார்கள். ஆனால் இப்போது எல்லாம் போச்சு. காசாவில் லட்சக்கணக்கானவர்கள் செத்து போனார்கள். மண்ணுக்குள் கட்டிடங்களுக்குள்ளேயே புதைந்து போனார்கள். எத்தனை லட்சம் பேர் என்று யாருக்குமே தெரியாது. எத்தனையோ பேர் மாற்றுத்திறனாளிகளாக ஆக்கப்பட்டு விட்டார்கள். அங்கே இப்போது எதுவுமே இல்லை.
ஆனாலும் யூதன் இன்னும் அவர்களை விடுவதாகவும் இல்லை. தண்ணீரும் சாப்பாடும் மனிதனின் அடிப்படை தேவையல்லவா? அவை கிடைக்காத போது ரட்சிக்கப்படாத ஒரு மனிதன் எந்த அளவிற்கு வேண்டுமானாலும் இறங்கி வருவான். எதிரியாவது நண்பனாவது, எனக்கு எவன் பணம் தருகிறானோ அவனிடம்தான் போவேன் என்பதை போல இப்போது காசாவில் உள்ள தீவிரவாத குழுக்களுக்கு ஏராளமான பணத்தையும் ஆயுதங்களையும் இஸ்ரேல் இராணுவம் அந்த தீவிரவாத குழுக்களுக்கு கொடுத்து ஹமாஸ் தீவிரவாதிகளுக்கு எதிராக ஏவி விட்டிருப்பதாக கூறப்படுகிறது. இஸ்ரேல் காசாவை அடித்தால் தானே உலக நாடுகள் கேள்வி கேட்க ஓடி வரும். இப்போது நீங்களே உங்களுக்குள் அடித்து கொண்டு செத்தால் பழி இஸ்ரேல் மேல் வராதல்லவா என திட்டமிட்டு இஸ்ரேல் இப்படி செய்திருப்பதாக கூறப்படுகிறது. எப்படிப்பட்ட தந்திரம் பாருங்கள். இதனால் ஹமாஸால் ஹமாஸை எதிர்க்கிற காசா மக்களையும் மற்ற தீவிரவாத குழுவினரையும் ஹமாஸ் தீவிரவாதிகள் பிடித்து அவர்களை துரோகி துரோகி என்று கூறி நடுத்தெருவில் எல்லோர் முன்பாகவும் அவர்கள் கண்களை கட்டி சுட்டு கொன்று சுட்டு அவர்களை கொலை செய்கிறார்கள். இதனால் அவர்களுடைய ஹமாஸ் தீவிரவாதிகளுக்கு பயந்தே அந்த மக்கள் காசாவுக்குள் அங்கும் இங்கும் ஓடுகிறார்கள். இதே மக்கள்தான் அக்டோபர் ஏழில் இஸ்ரேலின் அப்பாவி பொதுமக்களை அந்த தீவிரவாதிகளோடு சேர்ந்து தாக்கி கொன்று ஆடி பாடி ஸ்வீட் எடுத்து கொண்டாடினார்கள். இப்போது எப்படி பாருங்கள். இப்போது அவர்கள் கஷ்டப்படுவதை பார்த்து நாம் சந்தோஷப்படவில்லை. சங்கீதம் நூற்றி முப்பத்தி ஏழு எட்டாம் ஒன்பதாம் வசனங்களில், பாபிலோன் குமாரத்தியே, பாழாய் போகிறவளே, நீ எங்களுக்கு செய்தபடி உனக்கும் பதில் செய்கிறவன் பாக்கியவான், உன் குழந்தைகளை பிடித்து கல்லின் மேல் மோதி அடிக்கிறவன் பாக்கியவான் என்று எழுதப்பட்டுள்ளது. இப்படி குழந்தைகளை பற்றி நான் சொல்லவே இல்லப்பா. பரிசுத்த வேதாகமம் இப்படி சொல்கிறது. நேபுகாத்நேச்சார் இஸ்ரேல் மீது, எருசலேம் மீது படையெடுத்து யூதர்களை அழித்து தேவாலயத்தை எரித்து போட்டு யூதர்களை சிறைகளாக பிடித்து பாபிலோனுக்கு கொண்டு போய் வைத்தான். அங்கே அதாவது அப்போது அந்த சூழ்நிலையில் எழுதப்பட்டதுதான் இந்த சங்கீத பகுதி. அப்படி பிடித்து சென்ற நேபுகாத்நேச்சார் என்ன ஆனான் என்பதும், அவனுடைய தளபதிகளும் இராணுவத்தினரும் அந்த குடிமக்களும், அதாவது பாபிலோனின் குடிமக்களும் எவ்வளவு கொடூரமாக அழிக்கப்பட்டார்கள் என்பதும், இப்போது பாபிலோன் என்கிற ஒரு இடம் இந்த உலகத்திலேயே இல்லை என்பதும், ஆனால் ஜெருசலேமும் யூதர்களும் இன்றைக்கும் உலகத்தில் இருக்கிறார்கள் என்பதும் நமக்கும் தெரியும், உலகத்திற்கும் தெரியும். அதே நிலைமைதான் இன்று காசாவுக்கும் காசா மக்களுக்கும் வந்திருக்கிறது. இதற்கிடையில் இஸ்ரேல் பிரதமர் பெஞ்சமின் நெத்தன்யாகுவின் ஆட்சிக்கு ஆதரவு கொடுக்கிற தீவிர வலதுசாரி கட்சியினராகிய பென்கிவிர் என்பவரும் பெசலேல் ஸ்மோ ஸ்மோட்ரிச் என்பவரும் பெஞ்சமின் நெத்தன்யாகுவிடம் என்ன கூறி அழுத்தம் கொடுக்கிறார்கள் தெரியுமா?
தீவிர வலதுசாரி கட்சிகளாகிய நாங்கள் இரண்டு கட்சியினரும் ஏன் உங்களுக்கு ஆதரவு தருகிறோம் என்பது உமக்கு நன்றாகவே தெரியும். சீக்கிரத்தில் எதையாவது சொல்லி இந்த யுத்தத்தை இன்னும் தீவிரப்படுத்தி எல்லாவற்றையும் விரைவில் முடித்துவிட்டு முதலில் காசாவையும் மேற்கு கரையையும் கிழக்கு ஜெருசலேமையும் இஸ்ரேலுடன் இணைத்துவிட்டு அடுத்து நமது பரிசுத்த வேதத்தில் தேவன் நமக்கு தந்திருக்கிற இடங்களை நாம் திரும்ப எடுத்துக்கொள்ளும் பணியாகிய அகண்ட இஸ்ரேல் என்கிற லட்சியத்தை அடைய நாம் தீவிரமாய் முன்னேறி செல்வோம். அதற்கான வேலையை தீவிரமாக செய்யுங்கள் என்று நெத்தன்யாகுவை வற்புறுத்துகிறார்கள். நெத்தன்யாகுவும் அந்த மனநிலையில்தான் அவரும் இருக்கிறார். இவரும் வலதுசாரி கட்சியை சேர்ந்தவர்தான். அந்த இரண்டு கட்சியினரும் தங்கள் ஆதரவை விலக்கிக் கொண்டால் பெஞ்சமின் நெத்தன்யாகுவின் ஆட்சி போதிய மெஜாரிட்டி இல்லாமல் கவிழ்ந்துவிடும். எப்படிப்பட்ட நெருக்கடி பாருங்கள். மேலும் பெஞ்சமின் நெத்தன்யாகுவின் லட்சியமும் அதுதான். இப்போது காசாவில் இஸ்ரேலில் இஸ்ரேல் நடத்துகிற யுத்தத்தை இஸ்ரேலின் விடுதலை போர், அதாவது காசாவில் இஸ்ரேல் இப்பொழுது நடத்தி கொண்டிருக்கிற இந்த யுத்தத்தை இஸ்ரேலின் விடுதலை போர் என்று இனி அழைக்க வேண்டும் என பெஞ்சமின் நெத்தன்யாகு இஸ்ரேல் பாராளுமன்றத்தில் தீர்மானம் கொண்டு வந்திருக்கிறார். எப்படி பாருங்கள். ஏற்கனவே அவர் தன்னை ஒரு சாலமோன் ராஜாவாகவே நினைத்து செயல்படுவதாக, அதாவது தன்னுடைய காலத்திலேயே ஜெருசலேமில் மூன்றாம் தேவாலயத்தை எப்படியாவது கட்டிவிட வேண்டும் என்று அவர் நோக்கமாய் இருப்பதாக கூறப்படுகிறது. அதற்கேற்றாற்போல் யூத ரபிமார்கள் அவரிடம், நீர்தான் இஸ்ரேலின் கடைசி பிரதமராக இருக்க வேண்டும், இனி அடுத்து யூதர்களாகிய நமக்கு தலைவராக நம்முடைய ராஜாவாகிய மேசியாதான் ஆட்சி செய்ய வேண்டும், மூன்றாம் தேவாலயம் கட்டினால்தான் மேசியா வருவார், கட்ட ஆரம்பித்தாலே நம் மேசியா வந்து விடுவார், எனவே நீர்தான் எப்படியாவது மூன்றாம் தேவாலய தேவாலயத்திற்கான வழியை ஏற்படுத்தி மேசியாவை கொண்டு வர வேண்டும் என்று சில வருஷங்களுக்கு முன்பே நெத்தன்யாகுவிடம் கோரிக்கை வைத்தார்கள். அதற்கு பெஞ்சமின் நெத்தன்யாகுவும் சம்மதித்து விட்டார். சம்பவங்கள் எப்படி போகிறது பாருங்கள். எனவே இனி என்னென்ன சம்பவங்கள் எப்படியெல்லாம் நடக்க போகிறது என்று உலகத்திற்கு தெரியாது, ஆனால் நமக்கு நன்றாகவே தெரியும். அத்தனையும் அப்படியே மிக தெளிவாக பரிசுத்த வேதாகமத்தில் சர்வ வல்லமையுள்ள தேவனாகிய கர்த்தர் எழுதி வைத்திருக்கிறார். அதன்படியே எல்லாம் நடந்து கொண்டிருக்கிறது. இப்படியெல்லாம் நடக்கும்போதுதான் இயேசுவின் ரகசிய வருகையும் சம்பவிக்கும் என்று நம்முடைய கர்த்தராகிய இயேசுவும் கூறியிருக்கிறார். எனவே நாம் இனியாவது விழித்து கொண்டு இயேசுவின் ரகசிய வருகையில் எடுத்துக்கொள்ளப்பட ஆயத்தமாவோம். ஆமேன்.